அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தில் பேணுதலை கடைபிடிப்பது மூமின்கள் மீது கடமையாக இருக்கின்றது. அந்த பேணுதலை பற்றி வல்ல ரஹ்மானும் அருள்மறையாம் திருமறையிலே அழகாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். மூமின்கள் எப்படிப்பட்ட பேணுதலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றான். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பேணுதலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதாக நமக்கு சொன்னது மாத்திரமல்லாமல் அந்த பேணுதலை தங்களது வாழ்க்கையில் கடைபிடித்து வாழக்கூட வாழக்கூடியவர்களாகவும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். ஒரு மூமின் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் பேணுதலை கடைபிடிப்பது, பேணுதலாக இருப்பது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அமலில் அதை முறையாக செய்வதில் பேணுதல், உணவு உடைகளில் ஹராமை விட்டு பேணுதல், சக மனிதர்களின் உரிமைகளை கையாளும் விஷயத்தில் பேணுதல் என வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சங்களிலும் பேணுதலை கடைபிடிப்பது மூமின்கள் மீது கட்டாய கடமையாகும் என்பதாக இஸ்லாம் சொல்லுகின்றது. அவ்வாறு பேணுதலின்றி அல்லாஹ் வகுத்த வரைமுறைகளை சரியாக பேணாமல் தானொன்றிகளாக தன் மனம் போன போக்கிலே வாழ்வது இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நஷ்டத்தையே பெற்றுத்தரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. எனவே பேணுதலான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆகிவிட வேண்டும். அமலில் பேணுதல் வேண்டும், அமலில் பேணுதல் வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்கின்றது. எந்த அளவுக்கு எப்படி பேணுதலாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகை நடத்துகின்றார்கள். ஒரு சஹாபி வந்து தொழுகின்றார். தக்பீர் தஹ்ரீமாவை தவற விட்டு விட்டார். தக்பீர் தஹ்ரீமாவை தவற விட்டு விட்டார். பெருமானாரோடு வந்து ஜமாத்தில் கலந்து கொண்டார். அன்புக்குனியவர்களை தொழுக முடிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் அந்த சஹாபி சென்று கேட்டார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரவர்களே, தக்பீர் தஹ்ரீமா தவற விட்டு விட்டேன். ஒரு வேலையின் காரணமாக, இன்ன வியாபாரத்தில் நான் இருந்ததின் காரணமாக தக்பீர் தஹ்ரீமாவை தவற விட்டு விட்டேன் யா ரசூலல்லாஹ். என்னிடத்தில் நான்கு ஒட்டகங்கள் நிறைய சாமான் இருக்கின்றது.
அதை கொடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்து அந்த நன்மையை நான் பெற்றுக்கொள்ளவா, அந்த நன்மையை நான் பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதாக அந்த சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் இவ்வாறு கேட்டார்கள். நான்கு ஒட்டகங்கள் நிறையாக சாமான் இருக்கின்றது, அதை அப்படியே நான் கொடுத்து விட்டு அந்த தக்பீர் தஹ்ரீமாவுடைய நன்மையை பெற்றுக்கொள்ளலாமா என்பதாக கேட்கின்றார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நான்கல்ல நான்கல்ல நாற்பது ஒட்டகம் நிறைய நீ சாமான் இருந்தும் அதை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுத்தாலும் அந்த தக்பீர் தஹ்ரீமாவுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அமலில் பேணுதல் வேண்டும். அன்புக்கினியவர்களை, தக்பீர் தஹரிமாவை தவற விடாமல் தக்பீர் தஹரிமாவுக்கு ஓடு நாம் தொழுகக்கூடியவர்களாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இமாமாக நின்று அல்லாஹு அக்பர் என்பதாக தக்பீர் கட்டுகின்றார்கள் அல்லவா, அந்த முதல் தக்பீருக்கே நாம் சென்றுவிட வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. இதுதான் பேணுதல். பேணுதலை விட்டு விட்டு எப்ப வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம், இப்பொழுதுதானே இக்காமத்து சொல்லப்பட்டிருக்கின்றது, இன்னும் நேரம் இருக்கின்றது தொழுகை முடிவதற்கு, அதற்குள் நாம் சென்று ஜமாத்தில் கலந்து கொள்ளலாம் என்று இருப்போமேயானால் இதுதான் பேணுதலற்றதாக இருக்கின்றது. இதுதான் பேணுதல் அற்றதாக இருக்கின்றது. நீங்கள் அமலிலே பேணுதலை கடைபிடியுங்கள் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கினியவர்கள், அடுத்தவர்களது உரிமையிலும் பேணுதலாக நடக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. சஹாபாக்கள் அதை அதிகமாக கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய இறுதி நிலை, சக்கராத்தில் இருக்கின்றார்கள், குத்துப்பட்டு அதனுடைய வேதனையில் இருக்கின்றார்கள். அப்பொழுது தங்களது மகன் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை அழைத்து சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களது இல்லத்திற்கு செல்லுங்கள், சென்று எனது சலாத்தை கூறுங்கள், எனது சலாத்தை கூறுங்கள், உமர் உங்களுக்கு சலாம் சொன்னார் என்பதாக கூறுங்கள், அமீருல் மூமினீன் சலாம் சொன்னார் என்பதாக சொல்லிவிடாதீர்கள். இப்பொழுது நான் சாதாரண மனிதனாக இருக்கின்றேன், நான் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக அங்கு நான் அங்கு நான் சலாம் சொல்லிவிடவில்லை, சாதாரண ஒரு குடிமகனாக இருந்து அவர்களுக்கு நான் சலாம் சொல்லுவதாக கூறுங்கள். கூறிவிட்டு எனது தோழர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அபூபக்கரும் அடக்கமாயிருக்கக்கூடிய அந்த அறையில் நான் அடக்கமாக ஆகுவதற்கு நான் அந்த அறையிலே அடக் அடக்கம் ஆகி ஆகிக் கொள்வதற்கு அனுமதி கேட்டேன் என்பதாக அவர்களிடத்தில் அனுமதி கேளுங்கள், அனுமதி கொடுத்தால் என்னை அந்த இடத்தில் அடக்கம் செய்யலாம் என்பதாக கூறுகின்றார்கள். அதே போன்று அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது மகனார் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களது இல்லத்திற்கு செல்கின்றார்கள். முதலாவதாக அவர்கள் சலாம் சொல்லி அனுமதி கேட்டு உள்ளே செல்கின்றார்கள். உள்ளே சென்று பார்த்தால் அந்த அம்மையார் அழுது கொண்டிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு கத்தி குத்தி ஏற்பட்டு அவர்கள் இப்படி சுருண்டு கிடக்கின்றார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் அந்த அம்மையார் அதிலிருந்து அழுது கொண்டிருந்தார்கள். அவர்களது நிலையை பார்த்துவிட்டு வந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், அன்னையே, எனது தந்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தாங்களுக்கு சலாம் சொன்னார்கள் என்பதாக கூறிவிட்டு செய்தியை கூறுகின்றார். அவர்களது தோழர்களான நண்பர்களான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் அடக்கமாயிருக்கக்கூடிய அந்த அறையில் தாங்களும் அடக்கமாகுவதற்கு விரும்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அது விஷயமாக தாங்களிடத்தில் அனுமதி கேட்க வேண்டும் என்பதாக என்னை அனுப்பினார்கள் என்பதாக சொன்னதும் அந்த அம்மையார் சொன்னார்கள், நான் அந்த இடத்தில் அனுமல அடக்கமாகலாம் என்பதாக அந்த இடத்தை எனக்காக வைத்திருந்தேன். இப்பொழுது உனது தந்தை கேட்கின்றார், அந்த இடத்திற்கு அவர்தான் சரியான ஆள், அந்த இடத்தில் அவர்தான் அடங்க வேண்டும், எனவே அவரை அடை அடக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அனுமதி கொடுக்கின்றார்கள். அனுமதி கொடுத்து விட்டார்கள். அன்புக்கினியவர்களே, அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இல்லத்திற்கு சென்றார்கள். எல்லோரும் சொன்னார்கள், இதோ அப்துல்லா வந்து விட்டார் வந்து விட்டார் என்பதாக. படுத்திருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் தோழர்களிடத்தில் சொன்னார்கள், என்னை எடுத்து அமர வையுங்கள், என்னை எழுந்து அமர வையுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஒருவர் கைத்தாங்களாக பிடித்து அமர வைத்தார்கள். அப்பொழுதும் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவரிடத்தில் கேட்டார்கள், அம்மையார் என்ன சொன்னார்கள் என்பதாக. அன்புக்கினியவர்களை நடந்ததை சொன்னார்கள், அனுமதி கொடுத்து விட்டார்கள் என்பதாக. அடுத்து அவர்கள் சொன்ன வார்த்தையை பாருங்கள், திரும்பவும் சொன்ன வார்த்தை, நான் இறந்து விட்டால் என்னை தூக்கி செல்கின்ற பொழுது அந்த சமயத்திலும் அந்த அம்மையாரிடத்தில் அனுமதி கேளுங்கள், அந்த அம்மையாரிடத்தில் அனுமதி கேளுங்கள். அந்த நேரத்திலும் அவர்கள் அனுமதி கொடுத்தால் என்னை அங்கு அடக்கம் செய்யுங்கள், அப்படி இல்லை என்று சொன்னால் பொது மையவாடியிலே எல்லோரையும் அடக்கக்கூடிய அந்த மையவாடியிலே என்னை அடக்கி விடுங்கள் என்பதாக, என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்புக்கினியவர்களே, அடுத்தவர்களது உரிமையில் எந்த அளவுக்கு பேணுதலை கடைபிடிக்கக்கூடியவர்களாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நாட்டினுடைய ஜனாதிபதி தானே, நாட்டை ஆளக்கூடியவர் தானே, அந்த நாட்டில் உள்ள அனைத்து இடங்களும் அவருக்கு சொந்தம் தானே, அவர் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாமே. அப்படி இருக்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அன்னவர்களிடத்தில் அவர்களது இடத்தை அனுமதி கேட்டார்கள். அதுவும் எப்படி கேட்டிருக்கின்றார்கள்? நாட்டினுடைய ஜனாதிபதியாக கேட்கவில்லை, குடிமக்களில் ஒருவராக நான் இருந்து கேட்கின்றேன் என்பதாக கேட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அடுத்தவர்களது உரிமையில் எந்த அளவுக்கு பேணுதலை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு அடுத்தவர்களுடைய உரிமை அல்ல அன்புக்கினியவர்களே, எது காலியாக இருக்கின்றதோ அதை எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையில் இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தவருக்கு சொந்தம் அடுத்து, ஆனால் யாரது என்பது தெரியாமல், யாருடையது என்பது அறியாமல் இருக்கக்கூடிய இடத்தை இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு அவல நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்கினியவர்களை, இப்படிப்பட்ட நிலை மாறி பேணுதலை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, அடுத்தவர்களது உரிமையை பேணக்கூடியவர்களாக, அமலிலே பேணுதலை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, உண்ணக்கூடிய உணவிலே பேணுதலை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, உடுத்தக்கூடிய உடையிலே பேணுதலை கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக நாம் இருப்பதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தரல வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன், சலாம் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத், யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.